இந்த வழக்குல விசாரணையும் வாதங்களும் முடிஞ்சிருச்சு your honour. தீர்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல போய் இவங்க முற்றிலும் திசை திருப்புற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. I strongly object your honour.
நடந்த உண்மைகளை கோர்ட்டார் முன்னாடி நாங்க சொல்லணும். எங்களுக்கு நீதி கிடைக்கணும். அதுக்காக தான் சார் நான் பேசிட்டு இருக்கேன்.
நீங்க என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை வெளிப்படையா சுருக்கமா பேசுங்கம்மா.
சார், எங்களை மாதிரி கஷ்டப்படுற எல்லா பெண்களும் மனசாட்சிக்கும் சட்டத்துக்கும் மதிப்பு கொடுத்து தெய்வத்துக்கும் பயந்துதான் சார் நாங்க எல்லாரும் வாழ்ந்துட்டு இருக்கோம். சாலை விதிகளை கூட மீறிடக்கூடாதுன்னு நினைக்கிற நாங்க எப்படி சார் சட்ட விரோதமா போதைப் பொருளை கடத்திருப்போம்? இது முற்றிலும் எங்களுக்கு எதிராக ஜோடிக்கப்பட்ட வழக்கு சார். இதுக்கு பின்னாடி RTO சுதாகர்னு ஒருத்தர் இருக்கார் சார். அவருக்கும் எங்களுக்கும் ஏற்கனவே முன்பகை இருந்த காரணத்தினால எங்களை பழி வாங்குறதுக்காக இந்த கேஸ ஜோடிச்சு எங்க மேல வழக்கு போட்டிருக்காரு சார். அதான் சார் உண்மை. மத்தபடி எங்களுக்கும் இந்த போதைப் பொருளுக்கும்லாம் எந்த சம்பந்தமும் இல்ல சார்.
Your honour, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இதைத்தான் சொன்னேன், இந்த வழக்குக்கு சம்பந்தமே இல்லாத கதைகளை சொல்லிட்டு இருக்காங்கன்னு. ஆரம்பத்துல இருந்தே நாங்க எல்லாரும் கஷ்டப்படுறோம், இவங்களுக்கு ஹஸ்பண்ட் இல்ல, இவங்க ஹஸ்பண்ட் ஓடி போயிட்டாங்க, இவங்க அம்மா படுத்த படுக்கையா இருக்காங்க, பொண்ணுங்க தான் காப்பாத்தணும்னு அதுக்காக நாங்க சம்பாதிக்கணும்னு ஒரு கதையை சொன்னாங்க. அது மட்டும் இல்லை your honour, மேலும் திசை திருப்புற மாதிரி RTO சுதாகரன்னு புதுசா ஒரு கதையை சொல்றாங்க. இதெல்லாம் முற்றிலும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டு your honour. கணம் கோட்டார் அவர்கள் இதையெல்லாம் நிராகரிக்கும்படி நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நீங்க சொல்ற சுதாகர்ன்றவர் உங்களுக்கு எதிராக செயல்பட்டதற்கான ஆதாரங்கள் உங்ககிட்ட இருக்காமா?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு லைசன்ஸ் கொடுக்கறதுக்காக அவரு என்கிட்ட தவறா நடக்க முயற்சி பண்ணாரு. நாங்க பத்திரிகையாளர் முன்னாடி அவரோட உண்மையான முகத்தை தோல் உரிச்சு காட்டி அவரை நாங்க கைது பண்ண வச்சோம்.
Your honour, அது முற்றிலும் வேறு வழக்கு. அதில் அந்த சுதாகரன் என்பவர் மேல் பழியை சுமத்தி இருக்கலாம். அவர் கைதாகி இப்ப ஜாமீன்ல கூட வெளியே வந்திருக்கலாம். ஆனா அதுக்கும் இந்த கேஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை your honour. அந்த வழக்கு எப்பவோ முடிஞ்சு போன ஒரு வழக்கு.
சார், சம்மந்தம் இருக்கு your honour.
இதுல
எங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக அந்த சுதாகர் பண்ண சூழ்ச்சி தான் இதுக்கெல்லாம் காரணம்.
சூழ்ச்சி தான் காரணம்னு இப்படி சொல்றீங்களேம்மா, அதுக்கு சாட்சிகள் ஏதாவது இருக்கா?
பெரிய விளாட்டம் உன் ஆட்டோக்கார கேங்கோட சேர்ந்து என்னை மாட்டி விட்டு என் வேலைக்கு ஆப்பு வச்சில்ல, அதான் பதிலுக்கு நான் உனக்கு பெரிய ஆப்பா வச்சிருக்கேன்.
போலீஸ் ஸ்டேஷன்ல என்னை அடிச்சு விசாரணை பண்ணப்ப சுதாகர் நேர்ல வந்து இது எல்லாத்தையுமே நான் தான் பண்ணேன், உன்னால இந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கவே முடியாதுன்னு என்னை மிரட்டி பேசிட்டு போனாரு.
Your honour, மறுபடியும் மறுபடியும் ஒரு கற்பனை கதையை சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அந்த சுதாகர் போலீஸ் ஸ்டேஷன் வந்து போனதுக்கு ஆதாரம் இருக்காமா?
இல்லை your honour.
எதுக்குமே ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்த சொல்றப்ப உங்களை தற்காத்துக்கிறதுக்காகத்தான் நீங்க கற்பனையா ஒரு கதையை சொல்றீங்கன்னு நாங்க எடுத்துக்கலாம் இல்லையா? எந்த போலீஸ் ஸ்டேஷன்ல உங்களை அப்படி விசாரிச்சாங்க?
பூந்தமல்லியில மகளிர் போதைப் பொருள் தடுப்பு போலீஸ் ஸ்டேஷன்ல.
அந்த ஸ்டேஷனை சேர்ந்த ஆய்வாளர் இங்க வந்திருக்காங்களா?
இருக்காங்க your honour.
Yes my lord.
உங்களோட வழக்கு விசாரணையின் போது ஆர்டிஓ சுதாகர் என்பவர் வந்து இவங்களை மிரட்டினதாகவும் அவரை இவங்க புடிச்சு கொடுத்ததுக்காக பழிவாங்க போறதாகவும் சொன்னதா சொல்றாங்களே, அதுக்கு உங்க பதில் என்ன?
இது முற்றிலும் கற்பனையான விஷயம். தங்களை காப்பாத்திக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பெண்கள் எல்லாருமே இப்படி பேசுறாங்களே தவிர இதுல 1% கூட உண்மை கிடையாது. ஆர்டிஓ சுதாகர் எங்க ஸ்டேஷனுக்கு வரவும் இல்ல, அப்படியே வந்திருந்தாலும் எக்காரணத்து கொண்டும் விசாரணை கைதிகள் இருக்கிற இடத்துக்கு நாங்க அவரை அனுப்பி வைக்கவும் மாட்டோம். அவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது your honour.
RTO சுதாகரை இவங்களுக்கு நல்லா தெரியும். இவங்க பொய் சொல்றாங்க.
ஆமாங்க ஐயா, ஆமா.
இங்க பாருங்கம்மா, சுதாகர் தான் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி பண்ணாருன்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? அது சம்பந்தமா யாருக்கிட்டையாவது பேசின வீடியோ இல்ல ஆடியோ இந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா?
அப்படி எதுவும் இல்ல.
That's all your honour. இந்த பெண்கள் எல்லாரும் தைரியமா போதைப் பொருள் கடத்தல்ல ஈடுபட்டவங்க. இப்போ தங்களை தற்காத்துக் கொள்றதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, என்ன கற்பனை கதை வேணாலும் சொல்லுவாங்க. இந்த நீதிமன்றம் அதை முற்றிலும் நிராகரிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த மாதிரி பெண்கள் இரவு நேரங்கள்ல ஆட்டோ ஓட்டுறது பல சமூக விரோத செயல்களுக்கு வழிவகுக்குன்றதுனால இந்த பெண்கள் ஆட்டோ ஓட்டுவதை முற்றிலும் தடை செய்ய வேண்டும். அரசுக்கு உத்தரவிட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Order, order, order. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்ட பிறகு குற்றம் சாட்டப்பட்டவர்கள் தாங்கள் நிரபராதிகள் என நிரூபிக்க தவறியதாலும் அவர்களுக்கு சாதகமாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லாத காரணத்தினாலும் குற்றவாளிகள் அனைவரும் இந்த குற்றத்தில் ஈடுபட்டது போலீசாரின் சாட்சியங்கள் மூலமாகவும் வீடியோ ஆதாரங்களின் மூலமாகவும் தெள்ளத் தெளிவாக புலனாகிறது. எனவே குற்றம் சாட்டப்பட்ட இந்த ஆட்டோ ஓட்டும் பெண்கள் தனலட்சுமி, மாரி, நந்தினி, பாத்திமா, புவனா, ஸ்டெல்லா ஆகிய அனைவருக்கும் 8 வருட கடுங்காவல் தண்டனை அளித்து இந்த கோர்ட் தீர்ப்பளிக்கிறது.
ஐயோ சித்தி, என்ன இது?
மேலும் இந்த பெண்கள் ஆட்டோ ஓட்டுவதால் இரவு நேரங்களில் சமூக விரோத சம்பவங்கள் நடைபெறுகிறது என்பதையும் கருத்தில் கொண்டு 6 மாத காலத்திற்கு சோதனை அடிப்படையில் மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை இந்த பெண்கள் ஆட்டோ ஓட்டுவதை தடை செய்ய வேண்டும் என்கின்ற பரிந்துரையையும் அரசாங்கத்திற்கு இந்த கோர்ட் சிபாரிசு செய்கிறது.